சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாவும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போது நம்ம வந்து ஆவணி மாதத்தினுடைய கோல்சார நிலைமை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த ஆவணி மாதத்தினுடைய கோல்சாரம், இந்த மாதத்தினுடைய இது என்னைக்கு பிறக்கிறது இதை பார்ப்போம். அதற்கு பிறகு பார்த்தேன்னா இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆறுது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் உண்டான சிறப்பு நாட்கள் என்னென்ன, பண்டிகை நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆவணி மாதம். ஆவணி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இரண்டாவது மாதம். இப்போ ஆடி மாதம் முடிஞ்சு போச்சு. ஆடி மாதத்தில் எல்லாமே ஆண்டவன் பகவானுக்கு பண்ண வேண்டியது மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருப்போம். அந்த காலத்தில் வந்து விசேஷங்கள்னு வீட்டு விசேஷங்கள் எதுவும் பண்ணுறது கிடையாது. பொது விசேஷங்கள் மட்டும்தான், கோவிலுக்கு உண்டான விஷயங்கள் மட்டும்தான் வந்து ஆடி மாதத்தில் எப்போவுமே பண்ணுவாள். ஆவணி மாதம் பார்த்தாலேயானால் வீட்டிற்கு உண்டான விசேஷங்கள், அதுவும் பொது விசேஷங்கள், ஆவணி அவிட்டமாக இருக்கட்டும், எல்லா பொது விசேஷங்களும் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த ஆவணி மாதத்தினுடைய ஒரு பெரிய ஏற்றம் என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் சிம்ம மாசம் அப்படின்னு பெயர் பெறக்கூடியது. சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய மாதமான சிம்ம மாதம். இப்போ காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோமேயானால் மேஷ ராசியில ராகுவும் குருவும், கடகத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் முதல் நாளே வக்கரம் பெற்று சிம்மத்திலேருந்து வந்துடுறார். சிம்ம ராசியில சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கா. செவ்வாய் பகவான் ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து அவர் வந்து கன்னியா ராசிக்கு போயிடுறார். கேது பகவான் துலாத்திலையும், மகரத்தில் வந்து இந்த வாட்டி சனி பகவான் வந்துடுறார். எப்போ அப்படின்னா இந்த மாசத்துல ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது கிட்டத்தட்ட வந்து பதினேழு பதினெட்டாம் தேதி மாதம் பிறகிறதுன்னா ஏழாம் தேதினா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதியிலேயே உங்களுக்கு சனி பகவான் வக்கரகதி அடைந்து கும்பத்திலிருந்து மகரத்திற்கு வந்துடுறார் சனி பகவான். இது வந்து கோல்சாரத்தினுடைய நிலைமை. இப்போ வந்து இந்த ஆவணி மாசத்தினுடைய சிறப்பு அம்சங்கள், சிறப்பான நாட்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம ஐயா பகவதி ஹரிஹரன் ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதத்தில் விரைவாக செல்லும் கிரகங்கள் மூணு இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. என்ன அப்படின்னாக்க, ஒன்றாம் தேதியே சுக்கிர பகவான் வக்ரகதி அடைந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு, ஒன்று. அடுத்தது ரெண்டாம் தேதியை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவானானவர் ராசியில் இருந்துக்கிட்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அது ஒரு மாற்றம். இதை தவிர சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சி மகரத்துக்கு வராரு. எதுலேருந்து? கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வராரு. அப்போ இந்த மாதத்தில் உள்ள இந்த கோல்சார பயிற்சிகள் இது. இதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா வரக்கூடிய இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாக சதுர்த்தி அப்படிம்பாங்க. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாஸ்து நாள். என்ன சாமி வாஸ்து நாள் வருது வந்து பார்த்தாக்கா அமாவாசையாக இருக்குது, அது பௌர்ணமியாக இருக்குது, அது அஷ்டமியாக இருக்குது, அது நவமியாக இருக்குது, ஹோரை சரியில்லையே, இப்படி இருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாமா? தைரியமாக ஆரம்பிக்கலாம். வாஸ்து பகவான் என்னைக்கு நித்திரை கண் விழிக்கிறாரோ அன்னைக்கு ஆரம்பித்தோம்னா எந்த தடங்கல்களும் வருமா அப்படின்னா வராது. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூல நட்சத்திரம் அப்படின்றது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். ஆவணி மூலம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள், அன்னைக்கு ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொன் ஓணம், அதாவது திருவோணம். இதை தவிர வருகின்ற முப்பதாம் தேதி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வருது எஜுர் உபகர்மா. எஜுர் உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமணர்களுக்கு உகந்த நாள். அதாவது போட்டிருக்கிற திருநூல், அது பேர் திருநூல்னா பூணல் மாற்றக்கூடிய நாள். அதற்கு அடுத்த நாள் முப்பத்தி ஒன்று காயத்ரி ஜபம். நம்மளுடைய மாதாலேயே லோக மாதாலேயே பிரமாணமான மாதா, எந்த இது பண்ணினாலும் காயத்ரி ஜபம் சொன்னால் செய்த பாவங்கள் போகக்கூடியது. நம்ம ஒரு காரியம் பண்ணுறோம், தெரியாமல் பண்ணிட்டோம் தப்பு, அப்படி பண்ணினாலும் காலையில் பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நூற்றி எட்டு ட்ரிப்பு காயத்ரி ஜபம். ஓம் போர்போசம் சத்சுவரண்யம் மர்க்கோ தேவஸ்ய திமிகி திரியோயோன பிரஜோதியாத். இதை நூற்றி எட்டு நாள் பண்ணிட்டோம்னாக்க நாம் அன்னன்னைக்கு செய்த பாவங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத பாவங்கள் போகக்கூடிய நாள். அதே போல் வேதங்களில் பார்த்தோம்னாக்க ருக், யஜுர், சாமம், அதர்வணம் இருக்குது. அதில் சாமவேதக்காரங்களுக்கு உபகர்மா வர நாள் அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இவ்வளோ சிறப்புகளும் இவ்வளோ விசேஷங்களும் உள்ள மாதம் ஆவணி மாதம். சூரியன் ஆட்சி பெற்ற மாதம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு வருஷம் ஆவணி மாதம் வருதுதான் சாமி, ஆவணி மாதம் வந்தால் சூரியன் வந்து சிம்மத்தில் தான் இருப்பார், இதில் என்ன சாமி அதிசயம் இருக்குது, இதில் என்ன பொரிச்சு இருக்குது அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு மேஷத்தில் இருந்துக்கிட்டு அஞ்சாம் பார்வையாக சூரியனை பார்க்குறாரு. இதுக்கு பேர் சிவயோகம் அப்படின்னு பேர். அதே போல் குரு கூட ராகுவும் இருக்கிறாரு, அதுக்கு பேர் கோதண்ட ராகு. அப்போ இந்த ஆவணி மாதம் இத்தனை விசேஷங்களும் இத்தனை புனிதமும் கொண்ட மாதம். இந்த மாதத்தை வரவேற்போமா? வரவேற்போம். இப்போ அடுத்தது நாம் பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, மேஷம் முதல் மீனம் வர உள்ள ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சரி, என்னென்ன பலன்கள் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மேஷ ராசியை பற்றி பார்ப்போமா? அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆவணி மாதத்துடைய பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
மேஷம் முதல் மீனம் வரை பலன் பார்த்துட்ருக்கோம். காலபுருஷ தத்துவத்துப்படி பார்க்க போகிற ராசி ஒன்பதாவது ராசியான தனுர் ராசி. தனுர் ராசியில் மூல நட்சத்திரம் நாலு பாதம், பூராட நட்சத்திரம் நாலு பாதம், உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் கொண்டது தான் தனுர் ராசி. ராசி அதிபதி பிரகஸ்பதியான குரு. அவர் இன்னைக்கு கோச்சாரத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னா மேஷத்தில் இருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, குருவுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் சத சப்தம பார்வை, ஏழாம் பார்வை உண்டு. குருவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது அஞ்சு மற்றும் ஒன்பதாம் பார்வை, எல்லா கிரகங்களுக்கும் உள்ள ஏழாம் பார்வை. அப்போ அவர் பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதியான குரு தன்னுடைய வீட்டையே விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையில் பார்க்குறாரு. இதுவே மிகப்பெரிய சிறப்பா அப்படின்னா மிகப்பெரிய சிறப்பு. ராசிநாதன் எப்போ ராசியை பார்க்குறாரோ அப்போ இந்த காலகட்டங்களில் சுயமுயற்சியினால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அந்த ராசியை வேற ஏதாவது குரூரர்கள் பார்த்துருந்தாங்கன்னா அதில் உள்ள சிக்கல்கள் உண்டு. ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு ராசிநாதனே ராசியை பார்க்குறார். பேசிக் நம்பர் ஒன்று. அதே போல் கடந்த காலங்கட்டில் பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, ஏழரை சனியில் படாத பாடு பட்டு முடிச்சிட்டீங்க. இப்போ பொறுத்த அளவுக்கு திருப்பி ஏழரை சனி வந்திருக்கு. அது என்ன சாமி ஏழரை சனி வந்திருக்கு? சனி பகவான் ரிட்ராகேஷன் அதாகப்பட்டது வக்ரம் அடைஞ்சி திருப்பி அவர் மகரத்துக்கே வந்திருக்காரு. என்ன சாமி திருப்பி ஆரம்பத்துலேருந்தா அப்படின்னா பயப்பட வேண்டிய தேவையில்லை. எப்போ ஒரு கிரகம் வக்ரமாகுதோ அது பலம் இழப்பதற்கான உண்டான தன்மை. அவருடைய ஆட்சி வீட்டிலேயே அவர் பலம் இழக்கிறார். அதனால பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். அவரும் கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பாரே தவிர அதிகபட்சம் இன்னும் ரெண்டு மாதம் இருப்பார், அதுக்கப்புறம் மாறிடுவாரா? மாறிடுவார். பயப்பட வேண்டிய தேவை இல்லை. அடுத்தது, இந்த ராசிநாதன் அஞ்சில் இருக்கும் பொழுது பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள லிட்டிகேஷன்ஸ், லிட்டிகேஷன்னாக்க ப்ராப்ளங்கள் அத்தனை நாம் சார்ந்த, அதாகப்பட்டது குருவோடைய ராசியான தனுர் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இதுவரை பூர்வ புண்ணிய புத்திர சொத்துக்களில் லிட்டிகேஷன்ஸ் இருந்தது அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டமாக விலகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சு சாமி, சந்தான பாக்கியம் இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கும் சந்தான பாக்கியம் உண்டாகுமா? உண்டாகும். ஏன்னா அஞ்சுல குரு, அஞ்சுல குரு இருந்தால் ஜோதிட சாஸ்திரத்துப்படி புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டு, சற்று காலதாமதமாகும். அதனால இந்த புத்திர பாக்கியம் தாமதமானவங்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர அஞ்சுல இருக்கிற குருவானவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்ற பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி அப்படின்றது பன்னெண்டுக்கு மேல போகிற கூடிய யூஜி, பிஜி, அதே போல காம்படிட்டிவ் எக்ஸாம், இது எல்லாமே இதை சேர்ந்தது. அப்போ பிரகஸ்பதியான குருவும் ராசி அதிபதியான குருவும் ஒன்பதாம் இடத்தை தன்னுடைய அஞ்சாம் பார்வையான விசேஷ பார்வையினால பார்க்கறது என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த எக்ஸாம் எழுதுறாங்கல்ல குழந்தைகள், அந்த ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமு, அதே போல் ரிசர்ச் படிப்பு ஓரியன்ட் பிஹெச்டி, எம்ஃபில் இதை மாதிரி படிக்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல கேட்ட சப்ஜெக்டில் யூனிவர்சிட்டியில் இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர குருவோடைய பார்வை அப்படின்றது எங்கே உழுது அப்படின்னாக்க பதினொன்றாம் இடத்துல உழுது. பதினொன்றாம் இடத்துல ஏழாம் பார்வையாக பார்க்கும்பொழுது அந்த ஏழாம் இடம் வலுப்பெறுது. அவரே ராசிநாதனாகவும் போயிட்டதுனால வலுப்பெறுது. அப்போ குரு அந்த இடத்துல கேதுவை பார்க்கும்பொழுது, ஞானக்காரனான கேதுவை பார்க்கும்பொழுது கடந்த காலகட்டங்களில் காலதாமதமான பூர்வீக கோயில்கள், அதாவது நம்மளுடைய வர்க்கம் சம்பந்தப்பட்ட வம்சம் சம்பந்தப்பட்ட குலதெய்வ கோயில்களுக்கு, இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு இதுவரை போக முடியாமல் ஏதாவது தடைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த தடைகளும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்டாகும். இதை தவிர செவ்வாயுடைய பார்வை, இதை தவிர சனியோடைய பார்வை என்னென்ன தனுர் ராசிக்கு நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் தரும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமா சொன்னீங்க. இந்த ஆவணி மாசத்தை பார்த்தாலேயானால் தனுசு ராசிக்கு வந்து ராசியின் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்து அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரம் பெற்று பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது அப்படின்றது பார்த்தாலேயானால் அவருக்கு வந்து அங்கே திக்பலம் வந்துடும். அதனால அசாத்திய விதமான ஒரு விஷயங்கள் ரியல் எஸ்டேட்ல வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் ரியல் எஸ்டேட் பண்றவா, இது சமையல் கலை வல்லுநர்கள், மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, மருத்துவம் சார்ந்த ரத்தம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அந்த டெஸ்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவா, இதை தவிர வந்து பேங்கிங் செக்டர்ல இருக்கிறவங்க, கோல்டு கோல்டு ஸ்மித்து, கோல்டு வந்து அந்த நகாசு வேலைகள் பண்றாங்கன்றாங்க இல்லையா, அதாவது இந்த செயின் அதெல்லாம் ஆர்னமெண்டல் கோல்டு அது பண்ணக்கூடியவர்கள், அது தவிர வந்து கோல்டு லோன்ஸ் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம். கோல்டுனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாசத்துல ஏறிடும். நீங்க பார்த்துட்டே வாங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து இவர் குரு பகவான் இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கண்டிப்பா வந்து செவ்வாய் பகவான் தன்னோட வீட்டையே வேற பார்க்கிறார் எட்டாம் பார்வையில. அதனால பெரிய ஏற்றம் இருக்கும். கோல்டுனுடைய விலை வந்து இப்ப இருக்கிற விலையை விட கணிசமான அளவுக்கு விலை ஏறும். இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த இதுல வேலை செய்தவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம். ஏற்கனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து ஒரு பெரிய மாற்றம் இருந்திருக்கு. அவங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த மாசமான ஆவணி மாசத்துல ஒன்பதாம் இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து ஆட்சி பெற்று போய் இப்போ இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறது இன்னும் பெரிய விசேஷம். பொதுவாக என்ன சொல்வான்னா, அந்த காரகன் வந்து காரகத்தில் இருந்தால் காரகத்தை கெடுத்து விடுவார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அப்படி பார்த்தாலே ஏனால் ஒரு ஒரு ஆவணி மாசமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல தான் வந்து சூரிய பகவான் வருவார். அந்த மாதிரி நம்ம எடுக்க முடியாது. அது வந்து லக்னங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இப்போ வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதும் ரா அந்த சூரிய பகவானை வந்து குரு பகவான் பார்க்கறதுனாலையும் அவரே வந்து இந்த ராசியினுடைய அதிபதியா இருக்கிறதுனாலையும் தந்தையின் மூலியமாக அசாத்தியமான பொருள் வரவு வரும், திடீர் பண யோகம் வரும், தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் மறைந்த ஸ்தானத்துல போயிருக்கார். நாட்டை விட்டு வெளியில் போக, ஏன்னா இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் சுக்கிர பகவான் மறைஞ்சு இருந்தார்னா அவர் வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவார். எட்டாம் இடத்துல போய் வந்து த சுக்கிர பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். நாட்டை விட்டு நிச்சயமாக வெளியே போவீங்க. அதை தவிர பண வரவு அபரிமிதமாக இருக்கும். அதை தவிர கலைத்துறையை சம்பந்தப்பட்டவங்களுக்கு மூலியமாக நீங்க வெளியே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேங்கிங் செக்டருக்கு மூலியமாக வெளியே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வேலைகள்ல வந்து பெரிய ஏற்றம் இருக்கும், செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த மாசத்துல வரப்போறது. இந்த மாசத்துல ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல போறதுனால உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எதிரிகள், உங்களுடைய லா இது கடன் வாங்குறது, இது எல்லாம் வந்து மறைந்த இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா திடீர் பணம் வரவு இருக்கும் உங்களுக்கு. ஷேர் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பிலீவபிள் ரிட்டர்ன்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இப்போ சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வராரு, அதனால வந்து உங்களுக்கு ஏழரை சனி இப்ப திருப்பி வந்து ஆரம்பிக்கிறதுனா கவலைப்பட தேவையில்லை. இது வந்து வக்கரகதியில வரக்கூடிய சனி பகவான், அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தையோ மாற்றத்தையோ ஏற்படுத்தாது, கவலைப்பட தேவையில்லை. ஏற்கனவே சனி பகவான் மார்ச் மாசம் வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ வக்கரகதி அடைஞ்சு இப்போ உங்களுக்கு வந்து எட்டாம் மாசம் வந்து திருப்பி உள்ள வர அது வந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் இங்க இருப்பார். இந்த காலகட்டத்துல பேச்சுல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பண வரவு நிச்சயமா நல்லபடியாவே இருக்கும், அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. பேச்சுல ரொம்பவும் ஜாகிரதையா இருக்கணும். அதுவும் வந்து கணவன் மனைவிக்குள்ள பேசும் பொழுது ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து ராசியை குரு பகவானே பார்க்கறதுனாலே, குரு பகவான் நட்பு ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனாலே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த மாசம் வந்து ஆவணி மாசம் நல்ல ஏற்றமான மாதமாக இருக்க போறது. இப்போ பார்த்தாலேனா புத பகவான் சுக்கிர பகவான் இந்த மாசத்துக்கு எந்த ஒரு மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு நம்ம ஐயா கிட்ட கேட்போம். அது தவிர வந்து சந்திராஷ்டம நாட்கள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் கேட்போம்.
ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இப்போது புதன் பகவானையும் இன்னொன்று என்ன ஐயா சொன்னீங்க, சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவான்
இப்போ இந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல, அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துல ஆறு ஆறு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் எட்டாம் இடத்துல ஆறாம் இடத்து அதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது சிறப்பு. ரெண்டாவது அவர் வந்து சனி பகவானையும் பார்க்கிறார் ஏழாம் பார்வையில், சமசப்தம பார்வையில் சனியும் அவரும் பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் சொல்கிறது மாதிரியா இந்த வெளிநாடு தொடர்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இதுவரைக்கும் சரியாக இல்லைனாலும் இனிமே சரியாகக்கூடிய காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். இப்போது இந்த செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்கு வர்றதை பற்றி சொல்ல சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. இந்த பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ உங்களுடைய லக்னத்துக்கு ராசிக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த பத்தாம் இடத்துக்குரிய புதன் அவர் வந்து ஒன்பதில் இருக்கார். ஒன்பதுக்குடையவர் ஒன்பதிலே இருக்கார். அப்போ ஒன்பது குடையவர் ஒன்பதில் இருக்கார், பத்து குடையவரும் ஒன்பதில் இருக்கார். தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று போயிருக்கிறாங்க. செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிற போது உங்களுக்கு அஞ்சு குடையவர் சுபர்தான் செவ்வாய், பன்னெண்டு குடையவர் விரையாதிபதியாக போயிடுறார். அவர் பத்தாம் இடத்துல இருக்கிற போது பன்னெண்டு குடையவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில்துறைகளில் வந்து நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஏன்னு கேட்டால் இது தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று பத்து குடையவரும் ஒன்பதில், ஒன்பது குடையவரும் ஒன்பதிலே இருக்கிற தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று அஞ்சு குடையவன் பன்னெண்டு குடையவர் செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் இதுவரைக்கும் தயக்கங்கள் தாமதங்கள் இருந்ததெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படும். அதாவது தாமதம் கொடுத்ததெல்லாம் இப்போ சரியாகும், சரியாகி வேகமான வேலைகள்லாம் நடக்க தொடங்கும். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து இதுவரைக்கும் சரிவர பிடிதரம் இல்லாமல் இருந்த உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற குரு ச சாரி செவ்வாய் நல்ல வேலை வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கறதுக்கும் தொழில்துறையை வளர்ப்படுத்தி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஆவணி மாத்தையில உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள், அதாவது சந்திராஷ்டமம்ங்கிறது சந்திரன் வந்து சந் அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கிரகம் சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்திராஷ்டமங்கிறது வந்து சந்திரன்னா மனோகாரகன். அந்த மனோகாரகனுடைய மனநிலை வந்து அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற போது சரிவர இருக்காது, பாதிப்பு அடைய செய்யும். அப்போ அதனால அந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சரியாக இருக்காது. அப்படிங்கிறதனால அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த புதிய முயற்சிகளை அந்த தேதிகளில் செய்ய வேண்டாம். அந்த தேதிகள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். அதாவது ஆவணி மாத்தைக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த மூணு நாட்கள் வருது. அதில் இருபத்தி அந்த மூணு நாட்களில் வந்து ஆங்கில தேதி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதியத்திற்கு மேலே, பதினொன்றாம் தேதி ஃபுல்லாக, பன்னெண்டு ஒன்பது ஃபுல்லாக. ஆக இந்த ரெண்டே கால் நாள் வரும். இந்த ரெண்டே கால் நாளும் வந்து புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம், வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். நம்ம யார்கிட்டையும் பேசுகிற போது நம்ம நல்லதை சொன்னால் கூட அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட சண்டைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதனால் நம்ம வாயை கொடுக்காம நம்மளுடைய காப்பாற்றிக்கிறது.
யாரோடையும் அதிகமாக பேசாமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். உண்டு இல்லை ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அவங்ககிட்ட வாதம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம தர்க்கத்துக்கு போனோம்னா அது பெருசாக போயிடும். அதனாலே பின் விளைவுகள் வரும். அதனால் இந்த ரெண்டு நாட்களை தவிர்க்கிறது நல்லது. இதுலேயும் வந்து நான் வெளிநாடு போகிறதுக்கோ வெளியூர் போகிறதுக்கோ பயணம் பண்ணுறதுக்காக டிக்கெட்டை வாங்கிவிட்டேனே, நான் அதை இனிமேல் கேன்சல் பண்ண முடியாது, போகாமல் இருக்க முடியாது, அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை வர்ற போது ஒரு தலையில் வந்து ரெண்டு சொட்டு எண்ணெய் வச்சுக்கிறலாம். அன்னைக்கு வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரனே தான் அவர். அப்போ அந்த சந்திரன் சந்திரனுன்றது பெண் தெய்வங்களை குறிக்கும். அப்போ இந்த பெண் தெய்வங்களுக்கு போய் வழிபட்டுட்டு அந்த பயணத்தை மேற்கொள்கிறதுனால அதனால் வரக்கூடிய விளைவுகள்லேருந்து மாற்றம் உண்டாகி நல்லதாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் இந்த ஆவணி மாதம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வங்களை வணங்கினால் நன்மை பெறலாம் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சொன்னீங்க. மா நம்மளை பொறுத்தளவுக்கு தனுர் ராசி, தனுர் ராசிக்கு அதிபதின்றது குரு பகவான், குரு பகவானுக்கு அதிபதின்றது தட்சிணாமூர்த்தி. தொடர்ந்து இந்த ஆவணி மாதத்தில் உள்ள அஞ்சு வியாழக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு ஒன்று ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை போட்டுவிட்டு தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகிடுமா? விலகிடும். அதுக்கு அடுத்தது இந்த ஆவணி மாசத்துல தனுர் ராசிக்கு உண்டான மொத்த பலன்கள், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் உண்டான கன்க்ளூஷனை நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விளக்குவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இது ஒரு பொன்னான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஏன்னா ராசியின் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம். அதை தவிர வந்து ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். அஞ்சு ஒன்பது ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. எதை தொட்டிங்கன்னாலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே உண்டு. அதை தவிர அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். அதாவது தொழிலில் அப்படின்னா இவ்வளோ நாளாக சுணக்கம் இருந்தது, இந்த ஏழரை சனி எல்லாம் இருக்கும்போது சுணக்கம் இருந்தது. இப்போ வந்து பெரிய ஏற்றம் இருக்கும், கவலையப்படாதீங்க. எதை தொட்டிங்கன்னாலும் பொண்ணு, எந்த ஒரு தொழில் எடுத்தீங்கன்னாலும் அதில் வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்களேனால் குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தகப்பனார் மூலியமாக மூதாதையர்கள் சொத்து உங்களுக்கு வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிதாக அதாவது மேற்படிப்புக்குன்னு ஃபாரின் போகிறதுக்கு ஒன்பதாம் ஆதிபத்தியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மேற்படிப்புக்குன்னு ஃபாரின் போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நிச்சயமாகவே ஒரு பொன்னான மாதமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இருந்தாலும் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எட்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் மறையிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது ரெண்டு மட்டும் உங்களுடைய பேச்சை கம்மி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் நிச்சயமாக பொன்னான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.